சிறு வயதிலேயே ஈகை குணத்தை கற்றுக்கொள்ள சுகிதா முன்னுதாரணம். முகம் அறியாதவர்களுக்கு உதவுவதுதான் மிகப்பெரிய உதவி. பிறருக்கு கொடுத்து அவர்களின் சந்தோஷத்தில் பங்கேற்பது அலாதி சுகம்தான். இல்லாதவருக்கு அவர் கேட்காமல் கொடுப்பதுதான் தர்மம். ஒருவன் தெரிந்தவர்களுக்கு உதவிடும் போது நல்ல மனிதனாகிறான். தெரியாதவர்களுக்கு உதவும் போது அவன் கடவுளாகிறான் என்பது பழமொழி. அந்த வகையில் திருச்சி சுப்பிரமணியபுரத்தை சேர்ந்த மோகன் பிரபாவதி தம்பதியினரின் மகளான +2 மாணவி சுகிதா மார்கழி குளிரில் சாலையோரங்களில் படுத்துறங்கும் நடைபாதை வாசிகளுக்கு போர்வை அளித்து சேவையாற்றி வருகிறார். அது குறித்து ஒரு செய்தி தொகுப்பு. திருச்சி சுப்பிரமணியபுரத்தை சேர்ந்த மாணவி சுகிதா ஆங்கிலோ இந்தியன் மேல்நிலைப் பள்ளியில் +2 படிக்கிறார். சிலம்பத்தில் பல்வேறு உலக சாதனைகளை நிகழ்த்தியதுடன் கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் 2 முறை இடம் பிடித்துள்ளார். தற்போது துப்பாக்கிச் சுடும் போட்டியில் தமிழக அணி சார்பில் விளையாட தேர்வாகியுள்ளார். இவர் தனது சகோதரருடன் இணைந்து தன்னால் இயன்ற சமூக பணிகளை மேற்கொண்டு வருகிறார். மார்கழி மாதம் தொடங்கிய நிலையில் இரவில் கடும் குளிர் நிலவி வருவதால் திருச்சி மாநகர் பகுதிகளில் சாலையோரங்களில் படுத்துறங்கும் நடைபாதைவாசிகள், குளிரால் அவதிப்படுபவர்களுக்கு புத்தாண்டு அன்று நள்ளிரவு போர்வை வழங்கி அவர்களின் குளிரை போக்கி மகிழ்ந்தார். ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன், மத்திய பஸ் ஸ்டாண்ட், ஸ்ரீரங்கம் மற்றும் காவேரி பாலத்தில் படுத்துறங்கும் ஆதரவற்ற மற்றும் சாலையோரத்தில் வசிக்கும் 100 பேருக்கு கடும் பணியையும் பொருட்படுத்தாது தனது சகோதரருடன் சென்று போர்வையை வழங்கும் பணியில் ஈடுபட்டார். 4வது ஆண்டாக தானும் தனது சகோதரர் சுஜித்தும் சேர்ந்து உண்டியலில் சேர்த்த பணம் மற்றும் பெற்றோரிடம் வாங்கிய பணத்தை கொண்டு போர்வை வழங்கும் செயலில் ஈடுபட்டு வருவதாகவும் இது தனக்கு மிகுந்த மனநிறைவு அளிப்பதாகவும் மாணவி சுகிதா தெரிவித்தார். ஆங்கில புத்தாண்டை மாணவர்கள், இளைஞர்கள் வெடிவெடித்தும் கேக் வெட்டி ஆட்டம் பாட்டத்துடன் கொண்டாடி வரும் வேளையில் மாணவி சுகிதா ரோட்டோரம் குளிரால் நடுங்கி கிடக்கும் நடைபாதை வாசிகளுக்கு புத்தாண்டை வரவேற்கும் விதமாக நள்ளிரவில் போர்வை வழங்கி அவர்களின் ஆசி பெற்று மாணவர்களுக்கு ஓர் வழிகாட்டியாக உள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சுகிதா. நான் Saint Joseph Anglo Indian girl higher secondary ஸ்கூலில் 12th standard படிக்கிறேன். நாங்கள் வந்து 7வது வருஷமாக ரோட்டோரமாக உள்ளவங்களுக்கு வந்து போர்வை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மார்கழி மாதத்தில் வந்து நம்மளாலேயே வெளியே வர முடியல. ஆனால் பாவம் அவங்க கஷ்டப்பட்டு வெளியே படுத்திருக்காங்க. அதனால நானும் இந்த தம்பியும் வந்து உண்டியலில் காசு சேர்த்து வச்சு ரோட்டோரமாக உள்ளவங்களுக்கு வந்து போர்வை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் வீடு, சொந்த வீடு வச்சுருப்பாங்க, வாடகை வீடு கூட வச்சுருப்பாங்க. அவங்களாம் வந்து ஏதோ ஒரு காரணத்தால் வீட்டை விட்டு வெளியே வந்திருப்பாங்க. அதனால அவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால நாங்கள் 2 பேரும் சேர்ந்து ரோட்டோரமாக உள்ளவங்களுக்கு வந்து போர்வை கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இந்த மார்கழி மாதத்தில்.
இன்னைக்கு வந்து புத்தாண்டு நைட்டு வந்து நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நாம் எங்களாலேயே இந்த குளிரை வந்து தாங்க முடியல. ஆனால் ரோட்டோரமாக இருக்கவங்க வந்து போர்வை போத்தாமல் இருக்காங்க. அதனால எங்களால் முடிஞ்ச சின்ன உதவியை பண்ணுறோம். இது மாதிரி நீங்களும் சில சில உதவியெலாம் பண்ணுங்கள். அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க, நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க.
நீண்ட காலமாக முகமறியாதவர்களுக்கு பல்வேறு உதவிகள் செய்து வரும் சுகிதாவை பற்றி தெரிந்து கொண்ட வேலம்மாள் பள்ளியில் 7ஆம் வகுப்பு பயிலும் மாணவன் ஸ்ரீராமும் இவருடன் இணைந்து இந்த சேவையில் ஈடுபட்டுள்ளார்.
இந்த அக்காவை வந்து நான் போன வருஷம் டிவியில் பார்த்தேன். அதனால இவங்களை தேடி கண்டுபிடிச்சி நாங்கள் வந்துட்டு நாங்களும் போர்வை கொடுக்க வரலாமான்னு கேட்டோம். ஓகேன்னாங்க. அதனால நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உண்டியலில் சேர்த்து வச்சு ஆளுக்கு 10,000 ரூபாவாக போட்டு நாங்கள் வந்துட்டு ரோட்டோரமாக கஷ்டப்படுறவங்களுக்கு போர்வை கொடுக்குறோம்.
இது எப்படிம்மா இருக்கு உனக்கு இந்த மாதிரி கொடுக்குறது? எதனால கொடுக்குறீங்க?
நிறைய கொசுகளால் டெங்கு மலேரியான்னு பரவுது. அதனால இவங்களுக்கு கொடுக்கறது அவங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும், நமக்கும் சந்தோஷமாக இருக்கும்.
உங்கள் பேரண்ட் என்ன சொல்கிறாங்க இது கொடுக்குறதுக்கு? உங்கள் பேரண்ட்டு
ஓகே, இது நல்ல விஷயம், இந்த மாதிரி நிறைய பேருக்கு உதவி செய்யுங்க அந்த மாதிரி.
ஆ.
எங்கள் பேரண்ட்டும் வந்து எங்களை சப்போர்ட் பண்ணி இந்த அக்கா கூட பண்ணுங்கன்னு சொல்லி நாங்கள் வந்துட்டு இந்த வருஷம் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் பேரண்ட்ஸும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க.
இதுபோன்ற செயல்களால் தங்களுக்கு மிகுந்த சந்தோஷமும் மன நிறைவும் ஏற்படுவதாக இருவரும் பூரிப்புடன் தெரிவித்தனர். தங்களது முயற்சியாலும் தனது பெற்றோர் உதவியுடனும் பலருக்கும் உதவிக்கரம் நீட்டி வரும் இருவரின் சேவைகளை பலரும் பாராட்டி வருகின்றனர்.